15 நாட்கள் படகு பயணம், 45 கிலோமீட்டர் கால்நடை, 19 பெண்கள், 13 பிள்ளைகள், 14 நாட்கள் வெளிச்சமே இல்லாத காட்டு வழி. கடைசியில் G-17 போர் விமானத்தில் மிருகங்களைப் போல் கை கால்களில் விலங்குகளை மாற்றி திருப்பி அனுப்பப்பட்டார்கள். அமெரிக்கன் கனவுகளோட சென்ற இவர்களுக்கு கடைசியில் அமெரிக்கன் பார்டரில் என்ன நடந்தது? வணக்கம் எல்லாம், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி Illegal இமிகிரன்ஸை வந்து அமெரிக்கா நாட்டை விட்டு வெளியேற்றுவேன். அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. முதல்ல லட்டினோஸ், சவுத் அமெரிக்கன்ஸை வெளியேற்றம் நடந்தது. இப்பொழுது கடைசியாக இந்தியர்களை வெளியேற்றும் காலம் வந்து விட்டது. அமெரிக்கன் Illegal லிஸ்டில் முதலாவதாக இருக்கிற நாடு Mexico, ரெண்டாவது அல் சல்வடோர், மூன்றாவது India. India பொறுத்தவரையில் மொத்தமாக சட்ட விரோதமாக இருக்கும் மக்களின் எண்ணிக்கை 7 லட்சத்துக்கு மேற்பட்டோர். அதில் 18,000 பேரை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. எனி டைம் Deportations நடக்கலாம். கையில் இருக்கும் 200க்கும் மேற்பட்டோரில் இப்போ 104 பேரை டிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை விட இந்த 7 லட்சம் பேர் இந்தியர்கள் வந்து அமெரிக்காவில் எப்படி வாழ்ந்து வருகின்றனர், இதைத்தான் இந்த வீடியோ கடைசியில் பார்க்க போகிறோம். இப்போ டிப்போர்ட் செய்யப்பட்டு அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த 104 பேருக்கு என்ன நடந்தது? இவங்களுக்கு கொடுத்த ப்ராமிஸ் என்னன்னு சொன்னால், 3 கிழமையிலேருந்து சரியாக ஒரு மாதத்தில் அமெரிக்காவை நீங்கள் போய் சேர்ந்து அடைஞ்சிருவீங்க, அங்கே உங்களுக்கு போனோடனே வேலை கிடைக்கும். ஆனால் இவங்க எப்படி போக போகிறாங்க எந்த ஒரு தகவலுமே வழங்கவில்லை இவங்களுக்கு. ஸோ ஒரு ஃப்ளைட், 2-3 ஃப்ளைட்டில் அமெரிக்கா போய் சேர்ந்துடலாம்னு தான் இவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. இவங்க போன பாதையை பார்ப்போம். அது மட்டும் இல்லை, இந்த ஏஜென்ட்டுக்கு தெரியும் இதில் பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே இருக்கிறாங்கன்று. இருந்துமே இந்த ஏஜென்ட் அதை பற்றி ஒரி பண்ணவில்லை. இந்தியாவை பொறுத்தவரையில் கூடுதலான மக்கள் அமெரிக்கன் ட்ரீமில் இருக்கிற மக்கள் வந்து குஜராத், பஞ்சாப் மக்கள் தான். இதில் பணம் உள்ளவர்களும் அமெரிக்கனுக்கு போக தான் ஆசைப்படுறாங்க, பணம் இல்லாதவர்களும் அமெரிக்காவுக்கு தான் போக ஆசைப்படுறாங்க. இவங்களுடைய அமெரிக்கன் கனவு அவ்வளோ ஈஸியான கனவு அல்ல. இவங்க நினச்சிட்டு போனது 3 கிழமையில அமெரிக்காவுக்கு போயிடலாம்னு. இவங்களுக்கு எடுத்த காலம் வந்து 10 மாதம். இந்த 10 மாத காலத்திலேயும் இவங்க பட்ட கஷ்டத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது இந்தியாவிலேருந்து கட்டார் போய், கட்டார்லேருந்து பிரேசில் போயிருக்கிறாங்க, பிரேசில்லேருந்து பேருன்ற ஒரு நாட்டுக்கு போயிருக்கிறாங்க, அங்கேருந்து கொலம்பியா, கொலம்பியாலேருந்து பனாமா. இப்போ பனாமாலேருந்து Mexico க்கு போகிறதான் இவங்களுக்கு இருக்கிற ஒரு பிக்கஸ்ட் சேலஞ்ச். இவங்க இதை எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கும் ஏஜென்ட்டுக்கும் இருக்கிற கனெக்ஷன் பனாமாலேயே முடிஞ்சு போயிடும். அங்கேருந்து இவங்களை டேக் ஓவர் பண்ணுறது வந்து கொரில்லா படைகள் தான். கொரில்லா படைகளால் தான் இவங்களை கூட்டிக் கொண்டு போக முடியும். போகிற வழியில் நிறைய ட்ரக் டீலர்ஸ் துப்பாக்கியோட கூட இருப்பாங்க. இதுக்குள்ள மெக்சிகன் ஆர்மிஸ் இதுக்குள்ளே வரவே மாட்டாங்க. அதே நேரத்தில் இவங்களும் அதை விட்டு வெளியில் போக மாட்டாங்க. ஸோ இவங்களை கூட்டிக் கொண்டு போகிற பாதை வந்து இனியில்லைன்ற ஒரு காட்டு வழி. அது மட்டும் இல்லை, அதிலிருந்து 15 மணித்தியாலம் சிறு படகுகளில் போக வேணும். அதுவும் ஒரு டேஞ்சரஸ் ரிவரால் போக வேணும். எந்த நேரமும் படகுகளுக்கு எதுவும் நடக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த படகுகள் அதை விட்டு போகவே போகாது. அங்கே இறங்கி நீங்கள் தண்ணியில் நடந்து போக வேணும். இன்னும் 45 கிலோமீட்டர் அந்த தண்ணியில் நடந்து போகும்பொழுது தான் நிறைய பேர் வந்து உயிரை இழக்கிறாங்க. அங்கே முதலைகள் இருக்குது, நீர் பாம்புகள் இருக்குது. எனி டைம் வந்து உங்களை அட்டாக் பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி ஷூஸ் எல்லாம் ரெடி பண்ணி போகிறவங்களும் இருக்குது. ஒன்றுமே தெரியாதவங்க வெறும் காலோடையே போயிருக்கிறாங்க நடந்து. கன நேரம் அந்த வாட்டரில் நடக்கவே முடியாது. அப்படியே தண்ணியிலேருந்து வெளியில் வந்த பிறகு காடு மலை மாதிரி இடங்களில் நீங்கள் கரடு முரடான இடங்களில் நடந்து போக வேணும். அதுவும் 14 நாட்கள் வெளிச்சமே இல்லாத ஒரு இருட்டு காட்டுக்குள்ளே நடந்து போக வேணும். சரி, தண்ணியில் தான் நீங்கள் நடந்து வெளியில் வந்துட்டீங்க. இப்போ இந்த காடு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு பார்த்தா உங்களுக்கு இந்த காடு தெரியவே தெரியாது. இருட்டான ஒரு காடு. ஏன் இந்த இருட்டு காடை அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால், இது வழியாக தான் ஈஸியாக Mexico வுக்கு போக முடியும், எந்த வித ஒரு தாக்கமும் வராமல். ஆனால் இந்த இருட்டு காட்டில் இருக்கிற பிரச்சனை சொன்னால், ஆல்ரெடி நீங்கள் தண்ணியில் நடந்து உங்களோட காலெல்லாம் சாஃப்டாக இருக்கும். இந்த இருட்டில் நீங்கள் எங்கே கால் வைக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. நிறைய இன்ஜரிஸ் வாரதும் இங்கே தான். மக்கள் நடக்க முடியாமல் அங்கேயே இருந்து சாகிறதும் அதே இடம்தான். இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த காட்டில் வந்து இந்த இருட்டு காட்டில் தான் கொரில்லா படைகள் வந்து ஒளிஞ்சு இருக்கிறாங்க. நிறைய ட்ரக் டீலர்ஸும் அதுக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கிறாங்க. இவங்கள்ட்ட இருந்தும் நீங்கள் இப்போ தப்ப வேணும். உங்கள்கிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே இவங்க களவெடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, காசு, நீங்கள் கொண்டு போகிற சாப்பாடு அதுவும் அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ இன்னும் உங்களுக்கு 14 நாட்களுக்கு தண்ணி, சாப்பாடு, தூக்கம் பிரச்சனை இருக்குது. அதே நேரத்தில் இந்த கொரில்லா படைகளையுமே நீங்கள் சமாளிக்க வேண்டும். எதனால் கொரில்லா படைகள் வந்து இந்த ரூட்டை யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால், இது வெளிச்சம் இல்லாத ஒரு காடு, அதாவது மரங்களால் மூடப்பட்ட காடு. இதுக்குள்ளே தான் முழு கொரில்லா படைகளும் ஒளிஞ்சிருக்கிறாங்க. நிறைய ட்ரக் டீலர்ஸுமே இங்கே இருந்து தான் வெளியில் போய் ட்ரக் டீல் பண்ணுறாங்க. இந்த வழியை சூஸ் பண்ணுறதுக்கான காரணமே இந்த கொரில்லா படைகளை வச்சு உங்களை நாடு கடத்துறதுக்காகத்தான். ஸோ கூட ஏஜென்ட் வந்து உங்களோட வாங்கின காசில் ஒரு பங்கை வந்து இந்த கொரில்லா படைகளுக்கு தான் கொடுக்க போகிறார். அவங்க தான் உங்களை போய் Mexico போர்டர் மட்டும் கொண்டு போய் விட போகிறாங்க. இதோட இந்த பிரச்சனை முடியலை. மெக்சிகன் போர்டரை பாஸ் பண்ணுறதுமே பெரிய ஒரு சேலஞ்ச் தான். அங்கேயும் நிறைய காசு பணம் செலவழிக்க வேணும். டைம் பார்த்து இந்த மெக்சிகன் பார்டரை பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை வந்து அவங்க அமைச்சு கொடுப்பாங்க. Mexico வில் காசுகள் பணங்கள் இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு சில டைமில், எல்லா நேரத்துலையும் இல்லை. ஒரு நேரத்தில் 50 பேர் பாய்வாங்க, 25 பேர் பிடிபடுவாங்க, 25 பேர் தப்பி ஓடிடுவாங்க. அப்படித்தான் இந்த Mexico பார்டர் இருக்குது. என்ன சொன்னால் அதுக்குள்ளேயே கொரப்ஷன் நிறைய இருக்கிறதால இந்த இந்தியன்ஸ் எப்படி பிடிபட்டாங்கன்னு சொன்னால் அமெரிக்கன் பார்டரை பாஸ் பண்ண வழிக்கிடும் பொழுது தான் இவங்க போய் பிடிபட்டாங்க. இப்போ மெக்சிகோன் பார்டரை பாஸ் பண்ணி போகிற மாதிரி அமெரிக்கன் பார்டரை பாஸ் பண்ண முடியாது. அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தான் அமெரிக்காவுக்குள்ளேயே போவாங்க. ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நேராக அசைலம் கிளைம் பண்ணிடுவாங்க அமெரிக்கன் பார்டர்லேயே. அதே நேரத்தில் உங்களுக்கு பாஸ்போர்ட் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லாட்டி நீங்கள் கேம்பில் தான் இருக்க வேண்டி வரும். அமெரிக்கா விட்டு உள்ளுக்கு போகவே முடியாது. இப்போ இவங்களை எங்கே கைது செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால் அமெரிக்கன் பார்டர்லேயே வச்சு பிடிச்சி நேரடியாக கேம்ப்லேயே கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. அடைச்சி 2 கிழமையில வந்து நீங்கள் Illegal Immigrants, நாங்கள் உங்களை டிப்போர்ட் பண்ண போகிறதா அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வந்தவங்க எல்லாருமே அமெரிக்கன் கனவோட வந்தவங்க, அமெரிக்காவே பார்க்கவில்லை. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் இருந்ததோ இல்லையோ தெரியவில்லை. இல்லாட்டி ஐடென்டிஃபை பண்ணி டாக்குமெண்ட்டை ஒரு ட்ராவல் டாக்குமெண்ட்டை செய்து தான் இவங்க அனுப்பியிருப்பாங்க. ஆனால் இவங்களை ட்ரீட் பண்ண விதங்கள் வந்து ஒரு டெரரிஸ்ட் மாதிரி தான் இவங்களை ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்க. கையில் காலில் விலங்குகளை போட்டு தான் இவங்களை டிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. டெக்ஸஸ்லேருந்து நேராக ஜெர்மன் ரூட் வழியாக வந்து India வந்து சேர்ந்துருக்கிறாங்க. இந்த வந்த 40 மணி நேரமுமே கையில் காலில் இருந்த விலங்குகள் ஒன்றுமே திறந்து விடப்படவில்லை. வாஷ்ரூமாவுக்கு இருக்கட்டும், இல்லாட்டி சாப்பிட்ற நேரத்தில் கூட இந்த விலங்குகளை இவங்க திறக்கவே இல்லை. இப்போ இந்த டிப்போர்ட்டேஷன் இதோட முடியலை. இப்போ 104 பேரை அனுப்பியிருக்கிறாங்க. இன்னும் 100 பேர் டிப்போர்ட் பண்ணுறதுக்கு எனி டைம் ரெடியாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, 18,000 இந்தியர்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க டிப்போர்ட்டேஷனுக்கு. அதுவும் எனி டைம் நடக்கலாம். இது டிலே ஆகிறதுக்கான காரணமே இவங்க முதல்ல டிப்போர்ட் பண்ண இருக்கிற நாடுகள் வந்து சவுத் அமெரிக்கன் நாடுகள் தான். அதுக்கு பிறகு தான் அடுத்தடுத்த நாடுகள் வந்து டிப்போர்ட்டேஷனுக்கான வழிகளில் வரும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த கணக்கும்படி இன்னும் 7 லட்சத்துக்கு மேற்பட்ட சட்ட விரோதமான இந்தியர்கள் அமெரிக்காவில் வாழ்ந்து வருகின்றனர். அந்த 50 ஸ்டேட்லேயும் எப்படி இவங்களை ஐடென்டிஃபை பண்ணுறது? இப்போ இந்தியர்கள்னு பார்க்காம Illegal இமிக்ரன்ஸ்ன்றது வந்து அமெரிக்காவில் அதிகமாக இருக்குது. Illegal Immigrants தான் அமெரிக்காவை வந்து பில்ட் பண்ணதே Illegal Immigrants தான். இந்த ஃபார்ம்ஸ்லேருந்து இந்த பில்டிங் கட்டுறதுலேருந்து பெரிய பெரிய டேம் எல்லா வேலைகளையும் செய்தது வந்து Illegal Immigrants தான். ஆரம்ப காலத்திலே அவங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் நிறைய Illegal Immigrants இருக்கிறாங்கண்டு. ஆனால் அமெரிக்காவுக்கு வேலைக்கு ஆட்கள் தேவை. இந்த ஃபார்ம்ஸில் வேலை செய்கிறதா இருக்கட்டும், அக்ரிகல்ச்சரில் வேலை செய்கிறதா இருக்கட்டும், கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை செய்கிறதா இருக்கட்டும், அவர்களுக்கு Illegal Immigrants இருந்தால் தான் வேலை நடக்கும். இதனால தான் இவ்வளோ காலமே யாருமே இவங்க திருப்பி அனுப்பவில்லை. போன போன வருஷத்தில் ஒரு ஆயிரம் ஆயிரமாக அனுப்பி கொண்டு தான் இருந்தாங்க. பெரிய பெரிய ஃபார்ம்ஸில் வேலை செய்கிற ஆட்கள் எல்லாருமே அவங்க கைது செய்யவில்லை. இப்போ நிறைய பேர் வீசா முடிஞ்சு இருக்கிறாங்க, ஸ்டூடெண்ட் வீசாவில் முடிஞ்சு இருக்கிறாங்க, ஒர்க் வீசாவில் முடிஞ்சு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து Illegal டாக்குமெண்ட்ஸை கேரி பண்ணுறாங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் மாதிரி வெளியில் காட்டுறதுக்கு. இப்போ போலீஸ் எல்லாம் செக் பண்ணுறாங்க தான், இல்லைன்னு இல்லை. கூடுதலாக ரூரல் ஏரியாவில் வேலை செய்கிற மக்கள் தான் அதிகம். இந்த ஃபார்ம்ஸில் வேலை செய்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு டாக்குமெண்ட்டில் பார்க்குறேன், 60 வருஷமாக அமெரிக்காவில் வாழ்ந்து வராங்க ஒரு ஃபேமிலி. இந்த ஒய்ஃபுக்கு இருக்கிற ஒரு கவலை இல்லைன்னு சொன்னால், ஹஸ்பண்ட் வேலைக்கு போய் திரும்பி வருவாரா, இப்போ இருக்கிற புது டிப்போர்ட்டேஷனும் படி எப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருமே இல்லீகலாக தான் 60 வருஷமாக வந்து அமெரிக்காவில் வாழ்ந்து வராங்க. அதுவும் அவங்களோட வேலை சம்பளம் வந்து கேஷ் மணி சம்பளம் வந்து இப்படி பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல் கேஷாக தான் இருக்குது. வீடு வாசல் எல்லாம் ரெண்ட் பண்ணி இருக்கிறாங்க தான், ஆனால் இல்லீகலாக தான் வாழ்ந்து வராங்க. அப்படி பழகிட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்கள திருப்பி அனுப்ப மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தது. இப்போ இந்த டொனால்ட் ட்ரம்ப்ட ஆட்சியில் தான் Illegal இமிக்ரன்ஸை வந்து கைது பண்ணி அனுப்புகிறன்றது வந்து இந்த டொனால்ட் ட்ரம்ப்ட ஆட்சியில் தான். இதுக்கு முதல்ல வந்து நீங்கள் கிரிமினல் அதுகள் செய்வீங்களா இருந்தால் தான் உங்களை வந்து டிப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ அப்படி இல்லை. இது எந்த அளவுக்கு போய் முடியும்னு சொல்ல முடியாது. ஒரு கட்டத்துக்கு பிறகு இதை பிடிச்சி அனுப்புறதை இவங்க நிப்பாட்டிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன சொன்னால் வேலை தொழிலுக்கும் ஆட்கள் தேவை, அங்குள்ள தொழில்களுக்கும் ஆட்கள் தேவை. ஃபார்ம்ஸ் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வெறிச்சோடி தான் இருக்குது. பயத்தில் மக்கள் வேலைக்கு போகிற அங்கே வந்து கம்பெனிஸில் வந்து ஒரு வேளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்ட்டு. ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாமே இப்போ கொஞ்சம் டல்லாக தான் போய் கொண்டிருக்குது. பெரிய அளவில் நினைக்கிற மாதிரி இவங்க இல்லாட்டி அமெரிக்கன்ஸ் வந்து வேலை செய்கிற அளவில் இல்லை இந்த ஃபார்ம்ஸில். இவங்களுக்கு சம்பளம் எல்லாமே $5-6 தான் இவங்க பே பண்ணுறாங்க. ஸோ ஒரு காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது ஒரு லிமிட்டுக்கு பிறகு இவங்க டிப்போர்ட் பண்ணுறதை குறைப்பாங்க வழியாக ஃபுல்லாக டிப்போர்ட் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. அப்படியே ஃபுல்லாக டிப்போர்ட் பண்ணாலும் திருப்பியும் உங்களுக்கு Immigrants தேவைப்படுது வேலைக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.